Hebrews 9:27,
எபிரேயர் 9:27 வாசிக்கிறோம்.
after you die,
ஒரே ஒரு மனிதன் மரித்த பின்பு நியாய தீர்ப்பு.
judgment.
ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பும் மனுஷன் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
Hebrews. How many people believe that?
எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறார்கள்?
I'm sure that some of you feel like this.
சிலர் இப்படித்தான் உணர்கிறீர்கள் என்பது எனக்கு நிச்சயமாய் தெரியும்.
How can God ignore that this man was faithful for 20 years?
இந்த மனிதன் அல்லது இந்த சகோதரனோ சகோதரியோ 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் உண்மையாக இருந்ததை தேவன் எப்படி கண்டுகொள்ளாமல் போக முடியும்?
And then just because he did not forgive one person, God sends him to hell.
யாரோ ஒரு ஆளை மன்னிக்க முடியாதபடினாலே கண்டிப்பாய் தேவன் நரகத்துக்கு அனுப்புவார்.
That is exactly what every religion in the world teaches.
இதைத்தான் இந்த பூமியிலே உள்ளதான உலகத்தில் உள்ளதான ஒவ்வொரு மதமும் போதிக்கிறது.
You know what all religions believe?
எல்லா மதங்களும் எதை நம்புகிறது தெரியுமா?
In the last day, God will take a weighing balance.
கடைசி நாளிலே தேவன் ஒரு திராசை எடுத்துக்கொள்வார்.
All your good deeds on one side,
நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள் எல்லாம் ஒரு பக்கம் ஒரு தட்டில் வைப்பார்.
bad deeds on the other side.
நீங்கள் செஞ்ச பாவங்களெல்லாம் ஒரு தட்டில் வைப்பார்.
Ah, his good deeds are more.
பார்த்தா கொஞ்சம் இந்த பக்கம் திராசு அடிக்கிறது, நல்ல புண்ணியங்கள் கொஞ்சம் அதிகமாக செஞ்சிருக்க, போ பரலோகத்துக்கு, பரலோகத்துக்கு வா.
Okay, come to heaven. This fellow, bad deeds are more, go to hell.
இவனை பார்த்தா பாவ தட்டு கொஞ்சம் கீழே போகுது, ஆகவே நீ நரகத்துக்கு போ.
Which verse is that in the Bible?
இந்த வேதாகமத்தில் எந்த வசனம் அப்படி சொல்லுகிறது?
But that is what you think.
ஆனால் நீங்கள் அப்படித்தான் எண்ணுகிறீர்கள்.
Where did you get that idea from?
இந்த கருத்து உங்களுக்கு எங்கே இருந்து வந்தது?
From heathen religions.
புறஜாதியாருடைய மதத்திலிருந்து இந்த கருத்து உங்களுக்கு வந்துவிட்டது.
Many of us who live in India have got these heathen religion concepts in our mind.
இந்திய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளே அநேகருக்கு இந்த புறஜாதியாருடைய கருத்து நமக்குள்ளாக பதிந்து விட்டது.
That is why you feel if a man has been faithful believer for 25 years,
ஆகவே தான் நீங்கள் உணர்கிறீர்கள், 25 ஆண்டு காலமாக ஒரு மனிதன் உண்மையான விசுவாசியாக இருந்த பிறகும்
this balance is very heavy with his good works.
25 ஆண்டு கால வாழ்க்கை அது இந்த தட்டு கீழே இழுக்கிறது.
The other side,
இன்னொரு தட்டிலே
all his other sins are forgiven.
மற்ற பாவங்களை மன்னிக்கப்பட்டு விட்டது.
But one sin, only one, he did not forgive somebody.
ஒரே ஒரு பாவம், ஒரே ஒரு பாவம், இன்னொருவரை இவர் மன்னிக்கவில்லை.
Where is he going to go?
எங்கே போக போறார் சொல்லுங்க? நரகமா பரலோகமா?
If you believe in this weighing balance method, he will go to heaven.
Thrasu method, இதை நீங்கள் விசுவாசித்தால் கண்டிப்பாக பரலோகத்துக்கு போவீர்கள்.
But if you believe what Jesus said,
ஆனால் இயேசு என்ன சொன்னார் என்பதை நீங்கள் விசுவாசித்தால்,
if you do not forgive men, your heavenly Father will not forgive you.
மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் பரமபிதா மன்னிக்கவே மாட்டார்.
It's because we don't understand what sin is like.
பாவம் என்றால் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ளவில்லை.
You don't have to commit 10,000 sins because before your heart becomes corrupt.
உங்களை இருதயமானதை கெடுவதற்கு நீங்கள் 10,000 பாவங்களை பண்ண வேண்டும் என்ற தேவையில்லை.
In a vessel in which you carry water, how many holes do you need to make it a useless vessel?
நீங்கள் தண்ணீர் மொள்வதற்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரத்திலே எத்தனை ஓட்டை இருந்தால் அந்த பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தாமல் போக முடியும்?
Just think about that.
யோசித்து தான் பதில் சொல்ல வேண்டுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எத்தனை ஓட்டை இருந்தால் பயன்படுத்த முடியுமா? முடியாது.
That's a tough question.
மிகவும் கடினமான ஒரு கேள்வி கேட்டுவிட்டேன்.
How many holes in a vessel will make it useless?
ஒரு பாத்திரத்தில் எத்தனை ஓட்டை இருந்தால் அந்த பாத்திரம் பயனற்றதாய் மாறிவிடும்?
100, 20, 5,
100, 20, 5?
1.
ஒரு ஓட்டை இருந்தாலே போதும்.
Sin is like that.
பாவம் அப்படித்தான்.
All the goodness, all the water drains out with one hole.
எல்லா நன்மைகளும், நீங்கள் செய்த நன்மைகள் எல்லாம் அந்த ஒரு ஓட்டையிலே எல்லாம் வழிந்துவிடும்.
One sin which is not forgiven.
மன்னிக்கப்படாத ஒரு பாவம்
If it is forgiven, the holes are patched up, then it's okay.
மன்னிக்கப்பட்டு விட்டால் அந்த ஓட்டை அடைபட்டு விட்டது.
You can have 10,000 sins, but you confessed it, forsook it,
நன்றாக 10,000 பாவங்கள் நீங்கள் அறிக்கை செய்து விட்டு விட்டீர்கள், பரலோகத்துக்கு போக முடியும்.
you'll go to heaven. But one sin not confessed,
ஆனால் அறிக்கை செய்யப்படாத ஒரு பாவம்,
you did not forgive somebody,
நீ ஒருவரை மன்னிக்கவில்லை,
it's a very serious sin.
மிகவும் கொடிய பாவம்.
So the shepherd says,
ஆகவே மேய்ப்பன் சொல்கிறார்,
if you don't forgive others, you will not be forgiven.
நீ மன்னிக்கவில்லை என்றால் உனக்கு மன்னிக்கப்படாது.
This is how we can discern the voice of the shepherd from false teachers.
இப்படித்தான் நீங்கள் பொய்யான போதகத்திலிருந்து மேய்ப்பனுடைய சத்தத்தை அறிந்து கொள்ள முடியும்.
False teachers will say, weighing balance, God sees all the good you have done and you'll be okay.
கள்ளத்தீர்க்கதரிசிகள் என்ன சொல்கிறார்கள்? திராசு நல்லவைகள், புண்ணியம் அதிகமாயிருந்தால் பரலோகம்.
What am I saying?
நான் என்ன சொல்லுகிறேன்?
Take the words of Jesus exactly like it is written.
எப்படி எழுதப்பட்டிருக்கிறதோ அப்படியே இயேசுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள்.
I'll show you one or two more verses so that we can distinguish the voice of the shepherd.
இன்னும் 1-2 வசனம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். மேய்ப்பனுடைய சத்தத்தை அறிந்து கொள்ள முடியாக
<clears throat> And those of you who are elder brothers
மூப்பர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் சபைகளிலே,
in churches, and those of you who are fathers and mothers, you are the doorkeeper in your house.
தகப்பனும் தாயுமா இருக்கிறவர்களே, உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் தான் வாசல் காக்கிறவன்.
You are the elders in your house.
உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் மூப்பராக இருக்கிறீர்கள்.
You're the one who's opening the door for your children.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் வாசலை திறந்து கொடுக்கிறவர்கள்.
I hope when you open the door of your television, your children are hearing the voice of the shepherd and not some other voice.
நீங்கள் உங்களுடைய வீட்டிலே டிவியினுடைய வாசலை, அதனுடைய கதவை திறந்து கொடுக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிறாள் என்று நான் நம்புகிறேன்.
I hope you doorkeepers at home, father and mother, are careful what your children are reading, what they are watching.
வாசல் காக்கிறவர்களே, உங்களுடைய பிள்ளைகள் எதை கவனிக்கிறார்கள், எதை வாசிக்கிறார்கள் என்பதை குறித்து நீங்கள் கவனமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன்.
We live in a day when many people watch television more than they read the Bible.
நாம் எப்படிப்பட்ட காலத்திலே வாழ்கிறோம் என்று சொன்னால், வேதத்தை வாசிக்கக்கூடிய நேரத்தை காட்டிலும் அதிகமாக டிவி பார்க்கக்கூடிய நாட்களிலே வந்துவிட்டோம்.
They listen to music CDs more than they read the Bible.
வேதத்தை வாசிக்கக்கூடிய நேரத்தை காட்டிலும் அவர்கள் இசையை கேட்பதற்கு அதிகமாக நேரம் செலவு செய்கிறார்கள்.
Some worldly Christian singer singing, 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 singing.
உலக பிரகாரமான ஒரு கிறிஸ்தவன் என்று பெயர் பெற்று விட்டான். ஆனால் உலக பிரகாரமன் அவன் பாடுகிற பாடலை போட்டு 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள்.
The whole day in the house it is that music.
நாள் முழுவதும் வீட்டில் அந்த பாட்டு தான்.
In the car it is that music.
காரில் வந்து உட்காந்து அங்கேயும் அந்த பாட்டு தான்.
You say it is Christian music.
அது கிறிஸ்தவ இசை என்று சொல்லுகிறார்கள்.
What type of Christian music?
எப்படிப்பட்ட கிறிஸ்தவ இசை?
Just entertainment.
அது உங்களை பொழுதுபோக்குக்காக உங்களை உற்சாகமூட்டுகிறது.
You don't have time to listen to the shepherd.
மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்பதற்கு உங்களுக்கு நேரமில்லை.
You're just listening to some worldly Christian singer singing Christian music.
உலக பிரகாரமான ஒரு கிறிஸ்தவன் பாடக்கூடிய பாடலை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க நேரமில்லை.
There's nothing wrong in that.
அதில் தவறு இல்லைதான்.
Have you ever heard a song which sings like this?
இது போன்ற ஒரு பாட்டை எப்பயாவது கேட்டிருக்கீங்களா?
If you don't forgive others, God will not forgive you.
மற்றவர்களை மன்னிக்காவிட்டால் தேவன் பாவங்களை மன்னிக்க மாட்டார் என்ற பாட்டை கேட்டிருக்கிறீர்களா?
If you come across a CD like that, please send it to me. I'll pay for it.
இப்படிப்பட்ட பாட்டு உள்ள சீடியை நீங்க வாங்குனீங்கன்னா தயவு செய்து எனக்கு அனுப்புங்க, நான் அதுக்கு பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன்.
Second verse.
ரெண்டாவது வசனம்,
If you lust after women, you will go to hell.
ஒரு ஸ்திரீகளை இச்சித்தால் நீ நரகத்துக்கு செல்லுவாய் என்ற பாடல்.
Third verse.
மூன்றாவது வசனம்,
If you're angry with somebody and you say something to hurt him, you will go to hell.
நீ ஒருவன் மீது கோபப்பட்டு கோபமுடைய வார்த்தையை நீ பேசுவாயானால் நீ நரகத்துக்கு போவாய்.
If I had the ability to sing, I would make a CD like that.
எனக்கு பாடல் இயற்றுவதற்கு திறமை இருக்கும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சீடியை நான் வெளியிடுவேன்.
Since I can't sing, I preach like that, that's all.
என்னால் அப்படி பாட முடியவில்லை, ஆகவே தான் நான் பிரசங்கிக்கிறேன்.
Those are not my words.
இவர்கள் என்னுடைய வார்த்தைகள் அல்ல.
People say, Brother Zac, this is your teaching.
ஜனங்கள் சகோதரர் ஜாக் அவர்கள் இது உங்களுடைய போதனை என்று சொல்கிறார்கள்.
No.
இல்லை, இல்லை, இல்லை.
Matthew 6, Matthew 5, it is all here.
மத்தேயு 5, மத்தேயு 6 இங்கே தான் இருக்கிறது இயேசுடைய போதனை.
You see, how is it I never heard about it till you came along?
நீங்க வருவதற்கு முன்பதாக நான் ஏன் இதை படி கேள்விப்படவே இல்லை என்று சொல்கிறார்கள்.
Because those other doorkeepers sent other type of false shepherds to teach you all this rubbish.
ஏன் என்று சொன்னால் அந்த வாசல் காக்கிறவர்கள் எல்லாரும் வேறு விதமான பிரசங்கியார்கள் உள்ளே அனுமதித்து விட்டு அவ்விதமான பிரசங்களையே கேட்டு பழகிவிட்டீர்கள்.
I remember one brother in our church,
நம்முடைய சபையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் அவர் இன்னொரு இடத்துல சொன்னார்,
he told somebody, oh, this Brother Zac, he preaches such hard messages.
சகோதரர் ஜாக் அவர்கள் இப்படி கடினமான உபதேசத்தை பிரசங்கிக்கிறார்கள்.
So when I heard about it,
நான் இதை குறித்து கேட்ட உடனே, கேள்விப்பட்ட உடனே நான் அவரை கூப்பிட்டேன்.
I called him.
I put my arm around him.
நான் அவருடைய தோளிலே கையை போட்டுக்கொண்டேன்.
I said, brother, I want to tell you something.
சகோதரனை, நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
You may think I'm preaching very hard.
நான் கடினமாய் பிரசங்கிக்கிறேன் என்று நீங்கள் எண்ணலாம்.
In the day of judgment, when you stand before Jesus Christ,
நியாயத்தீர்ப்பின் நாளில் இயேசு முன்பாக நிற்கும் பொழுது
you will turn around and say to me, thank you, Brother Zach, for telling me the truth. You don't appreciate it now, but that day you will appreciate it.
இந்த நாளிலே நீங்கள் அதை பாராட்ட மாட்டீர்களானால் அந்த நாளிலே நீங்கள் அதை பாராட்டுவீர்கள்.
I tell you it's true.
இது மெய்.
And I told him, I don't want you to appreciate me now.
நீங்கள் இப்பொழுது என்னை பாராட்ட வேண்டும் என்று நான் விரும்பவில்லை.
But a day will come
நாள் ஒன்று வரும்,
when you see other people and what is the result of their life after listening to so many other preachers.
மற்ற மக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது, எத்தனையோ பிரசங்கியாரை கேட்டது நிமித்தமாய் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய விளைவை பார்க்கும் பொழுது,
That day you will thank me. That is enough for me. I don't want your thank you now.
அந்த நாளிலே நீங்கள் எனக்கு நன்றி சொல்லுவீர்கள். அது போதும். இன்று எனக்கு நன்றி சொல்ல வேண்டாம்.
My dear brothers and sisters,
என் அருமையான சகோதர சகோதரிகளே,
I have never done this for money.
ஒரு காலம் நான் பணத்துக்காக இதை செய்யவில்லை.
I had a lot of honor and money before I started preaching this message.
இந்த செய்திகளை பிரசங்கிப்பதற்கு முன்பதாகவே எனக்கு எவ்வளவோ பணமும் கனமும் இருந்தது.
I was traveling all over the world,
நான் உலகம் முழுவதுமாய் அப்பொழுதே நான் பிரசங்கம் பண்ணி பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தேன்.
preaching. The Lord said, stop it.
ஆண்டவர் அதை நிறுத்திவிடு என்று சொன்னார்.
Preach the truth, the whole truth.
சத்தியத்தை பிரசங்கம் பண்ணு, முழு சத்தியத்தையும் பேசு.
That's how we started with 3-4 families in my house 40 years ago.
இப்படித்தான் 40 ஆண்டுகள் முன்பதாக 3-4 குடும்பங்களை வைத்து இந்த சபையை ஆரம்பித்தோம்.
Because we wanted to build Jerusalem,
எருசலேமை கட்டும்படியாக விரும்பினோம், Babylon அல்ல.
not Babylon. We wanted people to hear the voice of the shepherd,
மேய்ப்பனுடைய சத்தத்தை மக்கள் கேட்க வேண்டும் என்று விரும்பினோம்,
not the voice of the hireling.
கூலிக்காரனுடைய சத்தத்தை அல்ல.
I told you the early apostles wrote this book, Teaching of 12 Apostles.
12 அப்போஸ்தலருடைய போதனைகள் என்று ஆதிகால அப்போஸ்தலருடைய போதனைகள் எழுதிய புத்தகத்தை குறித்து உங்களுக்கு சொன்னேன்.
If a man asks you for money, he is a false prophet.
யாரோ ஒருவன் வந்து பணத்தை கேட்டால் அவன் கள்ள அப்போஸ்தலன்.
If a man's life does not back up his words, he's a false prophet.
ஒரு மனுடைய வாழ்க்கை அவர் பேசிக்கக்கூடிய வார்த்தைகளை தாங்கவில்லை என்று சொன்னால் அவன் கள்ள அப்போஸ்தலன்.
Dear brothers and sisters, this is not like Ebola.
அருமையான சகோதர சகோதரிகளே, இது எபோலா போல அல்ல.
Ebola can only kill you, it cannot send you to hell.
Ebola உங்களை வேண்டுமானால் கொன்று போடும், ஆனால் நரகத்துக்கு அனுப்பாது.
Sin is more serious.
பாவமானது அதை காட்டிலும் கொடியது.
Be careful.
கவனமாயிருங்கள்.
Seek to be saved from sin.
பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படும்படியாய் பிரயாசப்படுங்கள்.
And when God speaks to you, love the truth.
தேவனோடு கூட பேசும் பொழுது சத்தியத்தை நேசியுங்கள்.
Finally, 2 Thessalonians
கடைசியாக 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம்.
chapter 2.
We read in verse 11, God allows some people to be deceived.
சில மக்கள் வஞ்சிக்கப்படும்படியாகவே தேவன் அனுமதித்து விடுகிறார் என்று வாசித்தோம்.
Why?
ஏன்
Who does he allow to be deceived?
இப்படி வஞ்சிக்கப்படும்படியாக தேவன் யாரை அனுமதிக்கிறார்?
There are many verses in the Bible which says the devil deceives people.
பிசாசு அநேகரை வஞ்சிக்கிறான் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் அநேகம் வேதத்திலே காணப்படுகிறது.
There's only one verse which says God will deceive people.
தேவனே ஜனங்களை வஞ்சிக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு வசனம் உண்டு, அது இங்கே காணப்படுகிறது.
That is here. The devil is already trying to deceive me.
ஏற்கனவே பிசாசு என்னை வஞ்சிக்க முயற்சிக்கிறான்.
The lusts in my flesh are deceiving me.
என்னுடைய மாம்சத்தில் இருக்கக்கூடிய இச்சைகள் என்னை வஞ்சிக்கிறது.
The Bible says the heart is deceitful above everything else.
எல்லாவற்றை காட்டிலும் இருதயமானது திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருந்து வஞ்சிக்கிறது என்று வேதம் சொல்கிறது.
My only hope is that God will protect me.
என்னுடைய ஒரே நம்பிக்கை தேவன் மட்டுமே என்னை பாதுகாப்பார்.
But if God also starts deceiving me, I am finished.
தேவனே என்னை வஞ்சித்தார் என்று சொன்னால் அதோடு முடிந்து விட்டது.
But God does not deceive everybody.
ஆனால் தேவன் எல்லாரையும் வஞ்சிப்பதில்லை.
There's a certain type of person whom God will deceive.
தேவன் வஞ்சிக்கக்கூடிய ஒரு விதமான மக்கள் இருக்கிறார்கள்.
Two things about that person.
அந்த நபரை குறித்து இரண்டு காரியங்கள்.
Verse 10, he does not receive the love of the truth.
10ஆம் வசனம், சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகரிப்பதில்லை.
Second, he doesn't want to be saved from sin.
இரண்டாவது, பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுவதற்கு அவர்களுக்கு விருப்பமில்லை.
For this reason, verse 11, God will deceive them.
11ஆம் வசனத்திலே இந்த காரணத்தின் நிமித்தமாக தேவனே அவர்களை வஞ்சனைக்கு ஒப்புக் கொடுப்பார்.
So, if I don't want God to deceive me,
தேவன் என்னை வஞ்சிக்க வேண்டாம் என்று நான் எண்ணினால், முதலாவது காரியம்,
number one, I must want to be saved from sin.
நான் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு வேண்டும்.
I don't want money and healing. I want to be saved from sin.
எனக்கு பாவத்தை காட்டிலும் ஆரோக்கியத்தை காட்டிலும் பிரதானமானது எனக்கு பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட வேண்டும்.
And secondly, I must love the truth,
இரண்டாவதாக, நான் சத்தியத்தை நேசிக்க வேண்டும்.
even if it is hard.
அது கடினமான சத்தியமாயிருந்தாலும், பிரசங்கியார் எவ்வளவு கடினமாய் பிரசங்கித்தாலும் அது சத்தியமாயிருக்குமே ஆனால்,
However hard the preacher preaches, if it is the truth, I must say, thank you, Lord, for showing me.
ஆண்டவரே இந்த சத்தியத்தை எனக்கு காண்பித்ததற்காக உமக்கு நன்றி.
Supposing a doctor takes a scan of your heart
ஒரு doctor இருதயத்தினுடைய படத்தை ஸ்கேன் எடுத்து காண்பித்தால்,
inside and says, my dear friend, you got cancer.
என் நண்பனே உனக்கு கேன்சர் இருக்கிறது,
But you come to me, I can treat you, I can cure you.
ஆனால் என்னிடத்திலே வா, நான் அதற்கு சிகிச்சை கொடுத்து உன்னை குணமாக்குவேன்.
Don't get angry and tear the scan report.
கோபப்பட்டு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை கிழித்து எறிய வேண்டாம்.
That will not cure you.
அது உனக்கு சிகிச்சை குணம் கொடுக்காது.
The Bible says about people who preach to tickle people's ears.
மக்களுடைய செவிக்கு ஏற்றவாறு, செவி தின்னவர்களுக்கு ஏற்றவாறு பிரசங்கிக்க முடியாத பிரசங்கத்தை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம்.
Paul tells Timothy in 2 Timothy 4,
Pavul 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார்,
the last days, verse 3, 4:3, they will not listen to healthy doctrine.
கடைசி நாட்களிலே 2 தீமோத்தேயு 4:3, ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுத்து கொள்ள மனதில்லாமல்
They want to have their ears tickled by
செவித்தின்ன உள்ளவர்களாகி
I thought, what is this tickling of the ears? What is tickling of the ears?
செவி தினவு என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
Some people like to put paper into their ears and tickle it.
சில பேர் காதில் பேப்பரை சுருட்டி அப்படியே விட்டு அப்படியே அதை காதை குடைவாங்க.
And you can see they're enjoying it as they, <laughs>
அவங்கள பார்த்தாலே அவள் அப்படியே அதை ரசிக்கிறார்கள், அப்படியே சந்தோஷிக்கிறார்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம்.
I like that. <laughs> That is preachers who tickle their ears. <laughs>
இப்படி சில பிரசங்கியால் பிரசங்கம் பண்ணுவாங்களாம். பிரசங்கம் பண்ணும்பொழுது அப்படியே உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்கும்.
Make them feel nice, not teaching them the truth.
சத்தியத்தை பிரசங்கியாமல்,
Be careful.
அதற்கு நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
Make sure you listen to the voice of the shepherd
நீங்கள் மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறேன் என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள்.
and to those who speak with that voice.
அந்த சத்தத்தோடு கூட பிரசங்கிக்கிறவர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to take seriously what you have said.
ஆண்டவரே, நீர் சொன்ன காரியங்களை நாங்கள் சீரிய முறையில் எடுத்துக்கொள்ள உதவி செய்யும்.
We know that you love us.
ஆண்டவரே, நீர் எங்களை நேசிக்கிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
Everything you say is for our good.
நீர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியம் ஆண்டவரே எங்களுடைய நன்மைக்காகவே.
Help us to take your word seriously.
உம்முடைய வார்த்தையை சீரியஸாக எடுத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்.
We pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.